மன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் நீங்களும் உங்களோட கட்சியும் கூடுதலான சீட்டுகளை பெற்றிருக்கிறீர்கள். இந்த நிலையில் உங்களோட இந்த ஆட்சி அமைக்கிறதுல உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் 12 உள்ளூராட்சி சபைகளுக்காக போட்டியிட்டிருந்தோம். அதிலே 44 உறுப்பினர்களை நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாவது பெரும் பெரும் கட்சியாக இன்றைய தேசிய மக்கள் சக்தி உருவாகி இருக்கின்றது. ஆட்சி அமைப்பின் போது அந்தந்த பிரதேசங்களில் எப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கின்றதோ அந்த அடிப்படையிலையும் அதே நேரம் மக்களின் அபிலாசைகள் அவர்களின் கோரிக்கைகள் எப்படி அமைய இருக்கின்றதோ அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஆட்சி அமைப்புகின்ற விடயத்திலே நாங்கள் தீர்மானத்தினை மேற்கொள்ளுவோம். எங்களால் அமைக்கக்கூடிய சபைகளை நாங்கள் அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக சுயேட்சை குழுக்களோடு நாங்கள் கலந்தாலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களை தவிர வேறு தரப்பினர், வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட எங்களை தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள், ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவை கேட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் நாங்கள் கலந்தாலோசித்துக் கொண்டு சரியான ஒரு முடிவினை மிக விரைவாக நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் உங்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாகவும் அவங்களோட இணைந்து சில சபைகளில் ஆட்சி அமைக்க உள்ளதாகவும் சில தகவல் வெளியாகியிருக்கின்றன. இதில் உண்மைத்தன்மை என்ன?
தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினர் கூட எங்களிடம் சில சபைகளை அமைப்பதற்கான ஆதரவுகளை கேட்டிருந்தார்கள். நாங்கள் இன்னும் அது தொடர்பான சரியான ஒரு இறுதிக்கட்ட தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை. கலந்தாலோசித்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக இன்னும் சரியான ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் இன்னும் வரவில்லை.
ஜனாதிபதி அண்மையில் கூறியிருந்தார், மக்கள் ஆணையை, குறிப்பாக மக்கள் எந்த சபைகளில் கூடுதலாக ஆதரவளிக்கிறார்களோ அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு எங்களோட கட்சி துணை நிற்கும் என்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு மாறான செயற்பாடுகளை மட்டக்களப்பில் நீங்கள் முன்னெடுப்பதாக சில தகவல் வெளியாகிருக்கிறது. இது உண்மைத்தன்மை.
ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டதை போன்று மக்கள் ஆணையைக்காகத்தான் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஜனாதிபதி தேர்தலும் சரி, பாராளுமன்ற தேர்தலும் சரி, உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் சரி, மக்களின் ஆதரவோடு மக்களின் அவர்களின் ஆணையோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மக்களின் ஆணையை மீறி நாங்கள் எந்த செயற்பாடும் ஈடுபட மாட்டோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அதே ஒரு கொள்கையோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.